சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்செல்வி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்ட ராஜாங்கம் தமிழ்செல்வி சேதுவை ஒன்று சேர்த்து வச்சது மட்டும் இல்லாமல் இங்கே மோகனா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு பேசுகிறாரு. என் தங்கச்சி சாவித்ரி தாமரை சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பி என் பையன் சேதுவை சந்தேகப்பட்டு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன் மோகனா. அம்மா பேச்சையாவது கேட்டிருக்கணும். எல்லாரும் நீங்கள் சொன்னீங்க சேதுவை நம்புன்னு, ஆனால் நான் யார் பேச்சையும் கேட்காம சாவித்ரி சொன்னதை நம்புனேன். அதனால தான் இப்போ அவமானப்பட்டு நிற்கிறேன். தமிழ்செல்வி இந்த வீட்டோட நல்ல மருமக அப்படின்றத நிரூபிச்சிட்டா, உண்மை என்னன்னு புரிய வச்சுட்டா மோகனா. நம்ம வீட்டு மருமக தமிழ்செல்வியை இத்தனை நாள் கார் சைடில் தங்க வச்சது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. இதுலேயும் நம்ம வீட்டு வாரிசை கூட சுமந்துட்டுருக்கான்னு கூட பார்க்காம நானும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டேன். சாவித்ரி சொன்னதெல்லாம் கேட்டு தலையாட்டிக்கிட்டே இருந்தது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு பாத்தியா. ஆனால் சாவித்ரி செஞ்ச இந்த வேலைக்கு சாவித்ரி தாமரையை என்றைக்கும் நான் பார்க்கவும் மாட்டேன், உதவின்னு செய்யவும் மாட்டேன். ஏன் அவள் என் தங்கச்சியே கிடையாதுன்னு ஒரு முடிவெடுத்துட்டேன். இந்த வீட்டு பக்கம் சாவித்ரி வந்தால் கூட யாரும் அவளை வீட்டுக்குள்ளே ஏற்றக்கூடாது, புரிஞ்சுதா அப்படின்னு மோகனா கிட்ட சொல்கிறாங்க. இப்படி ராஜாங்கம் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த சமயம் அங்கே வந்த அப்பத்தா, ராஜாங்கம் தெளிவான முடிவெடுத்து சேது தமிழ் செல்வியை ஒன்று சேர்த்து வச்சியே, பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன நீ ஏற்றுக்கலனாலும் நான் செஞ்ச தப்பால் என்கிட்ட நீ பேசாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம வீட்டு மருமக தமிழ்செல்விக்கு செய்ய வேண்டிய நல்லதெல்லாம் நாம தானே செய்யணும். இத்தனை நாள் தமிழ்செல்வி மேலே கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருந்துட்டோம். ஆனால் இனி அப்படி இருக்கக்கூடாதுல்ல. தமிழ்செல்வி மாசமாக இருக்கா, நம்ம வீட்டோட வாரிசை சுமந்துட்டுருக்கா. ஏற்கனவே அந்த சாவித்திரி சொன்னான்னு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு அவமானப்பட்டு நீ நின்ன வரைக்கும் போதும். அதனால சீக்கிரமாக தமிழ்செல்விக்கு வளகாப்பு ஏற்பாடெல்லாம் செய்யணும். சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டு இந்த வளகாப்பை ஆடம்பரமாக செய்யணும். அதுதான் நம்ம தமிழ்செல்விக்கு செய்கிற முதல் நல்லதாகவே இருக்கும். அப்போ தான் நம்ம மருமகளுக்கு நாம் ஏதாவது செஞ்ச மாதிரியும் இருக்கும். இத்தனை நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தா தமிழ்செல்வி நம்ம வீட்டுக்கு இப்போ மருமகளாக வந்தவளை நம்ம நல்லா பார்த்துக்க வேண்டாமா, இதெல்லாம் செய்யணும்ல அப்படின்னு அப்பத்தா சொல்கிறாங்க. மோகனா யோசிக்கிறாங்க, தமிழ்செல்வி மாசமாகவே இல்லை, ஆனால் அவள் மாசமாக இருக்கான்னு வளகாப்பு ஏற்பாடெல்லாம் செய்யணும்னு அத்தை சொல்கிறாங்களே, என்ன செய்யன்னு தெரியல. தமிழ்செல்வி நல்லா வாழணும்னு நானும் தமிழ்செல்விக்காக பொய் சொல்லிகிட்ருக்கேன். அதெல்லாம் தெரிய வந்தால் மறுபடியும் பெரிய பிரச்சனையாயிருமே அப்படின்னு மோகனா யோசிக்கிறாங்க. உடனே ராஜாங்கம் இப்போவே அதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நீ தான் தேவையில்லாமல் ஒரு கல்யாணத்தை நடத்தணும்னு ஏற்பாடு செஞ்சியே, அது தேவையில்லாத கல்யாணம், அதையே ஏற்பாடு செஞ்சல, அதுக்காக தான் இப்போ நம்ம வீட்டில் ஒரு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, தமிழ்செல்வி எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்கா, அவளுக்குன்னு இதை கூட செய்யலைனா எப்படி? கண்டிப்பாக இங்கே தமிழ்செல்விக்கு வளகாப்பை எல்லாரையும் கூப்பிட்டு நல்லபடியாக செஞ்சுட்டு செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே சேதுவையும் இங்கே சன்னாசியவும் கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்ல, இதை கேட்டு ரொம்ப சேது சந்தோஷப்படுறாரு. ஆமாப்பா, நான் கூட சொல்லணும்னு நினச்சேன். ஏற்கனவே அங்கே வெளியூருக்கு போயிட்டு வந்தோம். அங்கேயும் எனக்காக இங்கே தமிழ்செல்வி ரொம்ப கஷ்டப்பட்டா. இங்கே வந்த உடனே சாவித்திரி அத்தையும் அந்த தாமரையும் சொன்ன பொய்யால் வீட்லேயும் பெரிய பிரச்சனை வந்ததால் இங்கே தமிழ்செல்வியை நல்லபடியாக கவனிக்கவும் முடியல, பார்த்துக்கவும் முடியல. இதில் நான் தமிழ்செல்வியை விட்டு ரொம்ப பிரிஞ்சே இருந்துட்டேன்ப்பா. அதனால் தமிழ்செல்விக்காக வளகாப்பை வைக்கணும்ப்பா அப்படின்னு சேதுவும் சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு சன்னாசி சொல்கிறாங்க, கண்டிப்பானே நீங்கள் சொன்ன மாதிரியே தமிழ்செல்விக்கு இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது தானே. தமிழ்செல்வியாலையும் தமிழ்செல்வி அப்பாவாலையும் தானே உண்மை என்னன்னு தெரிய வந்தது. அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம தமிழ்செல்விக்கு செய்வோம். நானே எல்லா ஏற்பாடையும் முன்னாடி நின்று பார்க்குறேனே அப்படின்னு சன்னாசி சொல்ல, இதை பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரி நினைக்கிறாங்க, என்ன இப்போ தான் தாமரை சாவித்திரியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாங்க, அதை பற்றி கொஞ்சம் கூட ராஜாங்க மாமாவுக்கு கவலையே இல்லாமல் தமிழ்செல்விக்கு வளகாப்பு ஏற்பாடு செய்கிறாங்களா? சொத்து எல்லாமே தனக்கு வரணும்னு சாவித்திரி ஒரு திட்டம் போட்டு அவமானப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டானா, இன்னொரு பக்கம் இந்த தமிழ் செல்வியை வச்சு தமிழ் செல்வியை கொண்டாடணும்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சா எல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு யோசிக்க உடனே ராஜாங்கம் சொல்கிறாங்க, தமிழ் செல்விக்காக இங்கே வளகாப்பன்னைக்கு நான் வந்து நிறைய நகையெல்லாம் கொடுக்க போகிறேன். இங்கே தாமரைக்காக இரநூறு பவுன் நகையை அந்த சாவித்திரி வாங்கி வச்சா, அந்த நகையெல்லாம் என் மருமகளுக்கு தான் போகணுமே தவிர்த்து மற்றபடி அந்த நகையை நான் வந்து அப்படியே தாமரைக்கு தருவேன்னு யாரும் எதிர்பார்க்காதீங்க. அந்த நகை என் மருமக தான் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு அப்பத்தாக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி சொல்லு ராஜாங்கம், இப்பயாவது மனசு மாறி ஓ மருமக தமிழ் செல்விக்கு இதெல்லாம் செய்யணும்னு நீ ஆசைப்படுறல்ல, அதுவே போதும். இனி சேதுவும் தமிழ் செல்வியும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த வீட்டோட சின்ன மருமகனை சும்மாவா என்ன, இந்த வீட்டோட மரியாதையெல்லாம் அவள் காப்பாற்றிருக்கா. அதனால் இந்த நகை மட்டும் இல்லை, எல்லா சொத்தையும் இங்கே வந்து தமிழ் செல்விக்கு கொடுத்தாலும் அது வந்து தகுந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இதெல்லாம் கேட்டுட்டு சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, அப்பா மனசு மாறினது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்விக்கு இரநூறு பவுன் நகையை கொடுக்கணும்னு சொல்கிறாரு, இங்கே வந்து வளகாப்பு வைக்கணும்னு சொல்கிறாரு. கேட்கவே அம்புட்டு சந்தோஷமாக இருக்கே, இதெல்லாம் தமிழ் செல்வி கிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சேது உடனே தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக ரூமுக்கு போகிறாரு. தமிழ் செல்வியை பார்க்க போன சேது ரொம்ப சந்தோஷமாக வரதை பார்த்துட்டு தமிழ் செல்வி என்னாச்சுங்கன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, என் அப்பா மனசு மட்டும் மாறலை, உன்னை தன்னுடைய மருமகளாக ஏற்றுக்கிட்டு உனக்கு செய்ய வேண்டிய எல்லா நல்லதையும் செய்யணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்ல வரீங்க, ஒன்றுமே புரியலையேன்னு தமிழ் செல்வி கேட்க, வேற ஒன்றும் இல்லை, நீ மாசமாக இருக்கல்ல, இத்தனை நாள் உன்னை கவனிக்காமல் உன்னை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு சாவித்திரி கூட சேர்ந்துக்கிட்டு எங்கள் அப்பாவும் தானே யோசிச்சாரு. அதெல்லாம் தப்புன்னு உணர்ந்து செஞ்ச தப்புக்காக உனக்கு வளகாப்பு வைக்கணும்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, தாமரைக்காக வாங்கின இரநூறு பவுன் நகையவும் உனக்கு தான் கொடுக்கணும்னு அப்பா முடிவெடுத்திருக்காரு. இங்கே வளகாப்பு ஏற்பாடெல்லாம் சித்தப்பா செஞ்சிட்ருக்காங்க. இதெல்லாம் கேட்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? என் அம்மாவே எனக்கு குழந்தையா வரப்போகிறாங்க அப்படின்ற சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும், என் அப்பா உனக்காக இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்வாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என் அப்பா மனசு மாறணும், உன்னை நான் சந்தோஷமாக பார்த்துக்கணுன்னு ஒவ்வொரு நாளும் உன்னை பிரிஞ்சு இருந்தப்ப நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது எல்லாமே ஒவ்வொன்றா நடக்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தேகப்பட்டப்ப கூட நீ மட்டும்தான் என் மேலே நம்பிக்கை வச்சுருந்த. அந்த நம்பிக்கைக்காக தான் உனக்கு அப்பா இதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறாரு. நீ நல்ல மருமகன்னு அப்பா புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சேது சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. அந்த சமயம் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க தமிழ்ச்செல்வி. இங்கே தமிழ்செல்வி நினைக்கிறாங்க, நான் மாசமாகவே இல்லையே மாமா, ஆனால் நான் மாசமாக தான் இருக்கேன்னு நம்பிக்கிட்டு உங்கள் அம்மாவே உங்களுக்கு குழந்தையா வரப்போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கீங்க. இதில் எனக்கு வளகாப்பு ஏற்பாடை வேற செய்கிறாங்க. உண்மையை சொல்லிடலாமா வேண்டாமான்னு ஒன்றும் புரியலையே, உங்கள் எல்லாரையும் நான் ஏமாற்றிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு கண் கலங்கி போய் தமிழ்செல்வி நிற்க உடனே சேதுவும், என்னாச்சு தமிழ்செல்வி, எதை பற்றி யோசிச்சு இப்படி கண் கலங்குறேன்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை மாமா, உங்கள் உங்கள் அப்பா மனசு மாறி எனக்காக இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாருல்ல, இதெல்லாம் நடக்குமோ நடக்காதோன்னு நினச்சேன், அதனால தான் கண் கலங்கி போய் நிற்கிறேன், வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தமிழ்செல்வி உண்மையை சொல்ல முடியாமல் ரொம்பவே மனசு வேதனையோட இங்கே வந்து நிற்கிறாங்க. இங்கே வந்து சேது கேட்குற கேள்விக்கெல்லாம் சமாளிக்கிறாங்க. ஈஸ்வரியால் தாங்க முடியல, என்ன இந்த ராஜாங்க மாமா தாமரைக்கு வாங்கின அந்த இரநூறு பவுன் நகையை இந்த தமிழ்செல்விக்கு போய் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழ்செல்வி எப்படிப்பட்ட குடும்பம், அவளுக்கெல்லாம் இரநூறு பவுன் நகை வேற கேட்குதா? இதெல்லாம் திட்டம் போட்டு தான் செல்லப்பாண்டி சரியான நேரத்தில் தாமரை தம் சேதுவோட கல்யாணத்தை நிப்பாட்டுங்கன்னு எனக்கு ஃபோன் பண்ணி அவன் நினச்சதெல்லாம் சாதிச்சிட்டானே. அது மட்டும் இல்லாமல் இந்த செல்லப்பாண்டி நினச்ச மாதிரி இந்த தமிழ்செல்வி இந்த வீட்டோட மருமகளாக ஆனது மட்டும் இல்லாமல் எல்லா உரிமையும் அவளுக்கு கிடைக்க இப்போ இரநூறு பவுன் நகையும் கிடைக்குதே. இப்படியே விட்டால் சொத்தெல்லாம் தமிழ்செல்விக்கு தானே, எல்லாம் அங்கே போயிடும் போல. நாம் போஸுக்கும் சித்ராவுக்கும் ஒன்றும் இல்லாமல் தான் நிற்கணும் போலையே, ஏதாவது செய்யணுமே, என்ன செய்ய அப்படின்னு இதெல்லாம் பார்த்து தாங்க முடியாத ஈஸ்வரி யோசிக்கிறாங்க. ராஜாங்கம் அப்பத்தா இங்கே சன்னாசின்னு எல்லாரும் இதை பற்றி பேசிகிட்டு இருக்க இதை ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருந்த சித்ராவும் போஸும் ஈஸ்வரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா பார்த்தீங்களா, சாவித்திரி வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கு பதிலாக இந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருந்தாங்கன்னா நாம் கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கலாம். பிடிக்காத கல்யாணத்தை எனக்கு செஞ்சு வச்ச தமிழ் செல்வி இப்போ இந்த வீட்டோட எல்லா உரிமையோடையும் அவளுக்கு வளகாப்பெல்லாம் செய்ய போகிறாங்களாம், நகையெல்லாம் தரப்போகிறாங்களாம். இதெல்லாம் பார்த்துட்டு எப்படிம்மா சும்மா இருக்கிறது அப்படின்னு கோவமாக போஸ் கேட்குறாரு. அதுக்குடனே ஈஸ்வரியும், அதையே தான் நானும் யோசிக்கிறேன், அந்த சொத்து எல்லாத்தையும் சாவித்திரி தான் அனுபவிக்கணும்னு நினச்சா அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க. ஆனால் இங்கே தமிழ் செல்வி ரொம்ப பெரிய நல்லது செஞ்ச மாதிரி அவகிட்ட மன்னிப்பு கேட்டு வீட்டோட மருமகளாக அவளை ஆக்குனது மட்டும் இல்லாமல் வளகாப்பெல்லாம் ரொம்ப ஆடம்பரமாக செய்ய போகிறாங்களாம், நிறைய செலவு செய்ய போகிறாங்களாம். இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருந்தா போஸு உனக்கும் இங்கே சித்ராவுக்கும் ஒன்றும் கிடைக்காது போல். அதை பற்றி தான் என்ன செய்யணும்னு தெரியாமல் நானும் யோசிக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குடனே போஸும், அம்மா இவங்க வளகாப்பு வைக்கட்டும், அதில் ஏதாவது பெரிய பிரச்சனை செய்வோமா அப்படின்னு வளகாப்பை நல்லபடியாக நடத்த விடக்கூடாதுன்னு போஸும் ஈஸ்வரியும் நினைக்கிறாங்க. இங்கே மோகனாவும் அப்பத்தாவும் தமிழ்செல்வியோட அம்மா அப்பாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. வசந்தி மோகனாவையும் அப்பத்தாவையும் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே வர வர வச்சு உபசரிக்கிறாங்க.
என்ன ஏதுன்னு கேட்க இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, வசந்தி இனி நீ தமிழ் செல்வியை நினச்சி கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா ராஜாங்கம் மனசு மாறி தமிழ் செல்வியை தான் மக மாதிரி பார்த்துக்கிறான். அது மட்டும் இல்லை, உன் மக இப்போ மாசமாக இருக்கிறதுனால அவளுக்கு வளகாப்பு வைக்கணும்னு நாங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே தமிழ் செல்விக்கு இரநூறு பவுன் நகையவும் ராஜாங்கம் தரணும்னு முடிவெடுத்திருக்கான். இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு தமிழ் செல்விக்கு என்றைக்கும் கிடைக்காதுன்னு நினச்சேன். ஆனால் தமிழ் செல்வி அந்த வீட்டோட நல்ல மருமகளாக இருக்கிறா. நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் வந்துடணும் அப்படின்னு சொல்ல உடனே வசந்தியும் என்னது தமிழ் செல்விக்கு வளகாப்பா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. உடனே செல்லப்பாண்டிக்கு என்ன சொல்லனே தெரியல. என் மக தான் இப்போ மாசமாகவே இல்லையே, பொய் சொல்லி தானே இந்த குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கோம். இதில் வளகாப்பெல்லாம் வச்சு உண்மையெல்லாம் தெரிஞ்சா மறுபடியும் இங்கே என் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, சேது தம்பியும் தமிழ் செல்வியும் பிரிஞ்சிடக்கூடாதே அப்படின்ற மாதிரி சந்தோஷமே இல்லாமல் ரெண்டு பேரும் கண்கலங்கி போய் மோகனாவையே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே மோகனாவும் நம்புவோம் வசந்தி, நடக்கிறது எல்லாம் நல்லதாகவே நடக்குது, இனி தமிழ் செல்விக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் சொந்தக்காரங்க எல்லாருக்குமே இதை பற்றி சொல்லிடுங்க, நாங்களும் வெளியில் எல்லாருக்கும் சொல்கிறதுக்காக போகிறோன்னு கிளம்புறாங்க. இங்கே வந்து ராஜாங்கம் அவர் சித்தப்பா கிட்ட இதை பற்றி சொல்கிறாரு. தமிழ் செல்வியை என் மகளாக தான் நான் நினைக்கிறேன். இத்தனை நாள் வந்து சேதுவை விட்டு நான் பிரித்து வச்சது பெரிய தப்பு. அதனால தான் மாசமாக இருக்கிற தமிழ் செல்விக்கு வளங்காப்பா செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல, சந்தோஷமாக செய் ராஜாங்கம், இத்தனை நாள் அந்த சாவித்திரியை நம்பி நீ ஏமாந்தது போதும், இனி யார் பேச்சையும் கேட்காத, உனக்கு என்ன சரின்னு படுதோ அதை நீ செய் அப்படின்னு சித்தப்பா சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட தாமரை ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுது பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா இது, சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு என்னென்னவோ திட்டம் போட்டோம், என்னென்னவோ செஞ்சோம். ஆனால் இப்போ அவமானப்பட்டு எங்கே போகிறதுனே தெரியாமல் சித்தப்பா வீட்டில் வந்து தங்கிட்டு இருக்கோம். இனி வீட்டு பக்கமே வராதுன்னு சேதுவும் அந்த ராஜாங்க மாமாவும் வெளுத்து வாங்கி அனுப்பிட்டாங்களேம்மா. இப்போ பாருங்க, நான் இருக்க வேண்டிய இடத்துல அந்த தமிழ்செல்வி இருக்கா. இதில் அந்த தமிழ்செல்விக்கு வேற இப்போ பெருசாக வளகாப்பெல்லாம் செய்கிறாங்களாம். எனக்கு கல்யாணம் ஏற்பாடு செஞ்சு ஒரு நாள் தான் ஆகுது. நம்மளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு அவங்க எல்லாரும் சந்தோஷமாக இப்படி கொண்டாடிட்டு இருக்காங்களேம்மா. என்னால் இதெல்லாம் தாங்கிக்கவே முடியல. நானும் சேது மாமாவும் ஒன்று சேரவே முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா எனக்கு இங்கே இருக்க கூட பிடிக்கலமா அப்படின்னு தாமரை ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. அதுக்குடனே சாவித்திரியும் என்ன செய்ய, அந்த ஆறுமுகம் வருவான், இப்படி எல்லா உண்மையும் எல்லார் முன்னாடியும் சொல்லி அவமானப்படுத்துவான்னு நான் மட்டும் நினச்சேனா, அப்படியே உண்மை தெரிஞ்சாலும் என் அண்ணனை நான் சமாளிக்கலான்னு பார்த்தேன். இந்த கல்யாணத்தை எப்படி நடத்தி வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்றால போச்சு, என்ன செய்யனே தெரியல அப்படின்ற மாதிரி சாவித்திரி சொல்கிறாங்க. இந்த வளகாப்பை நடத்த விடவே கூடாது. தமிழ் செல்வி சந்தோஷமாக அந்த வீட்டில் செய்து கூட வாழவும் கூடாது. கார் செட்ன கார் செட்டில் தங்கின அவளுக்கு வளகாப்பு வச்சு உனக்கு வாங்கினா இரநூறு பவுன் நகையை வேற கொடுக்குறாராம் என் அண்ணன். இதெல்லாம் எப்படி நான் நடக்க விடுவேன் அப்படின்னு சொல்லி சாவித்திரி ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அந்த சமயம் அங்கே சித்தப்பா வர உடனே இங்கே சாவித்திரி கேட்குறாங்க, என்ன சித்தப்பா நடக்குது என் அண்ணன் வீட்டில்?
எங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு தமிழ் செல்விக்கு நகையெல்லாம் கொடுக்குறாங்களாம், எல்லாரையும் கூப்பிட்டு ஆடம்பரமாக வளகாப்பெல்லாம் நடத்த போகிறாங்களாம். எங்களை பற்றி அவங்க யோசிக்க மாட்டாங்களா சித்தப்பா அப்படின்னு கோவமாக கேட்க, வாயை மூடு சாவித்ரி, உன்னை எதுக்கு கேட்கணும், உன்னை எதுக்கு கவனிக்கணும்? ஆமாம், உன் அண்ணன் ராஜாங்கம் உனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு அந்த வீட்டில் உன்னை நல்லா பார்த்துக்கிட்டான். அந்த வீட்டிலையே திட்டம் போட்டு ராஜாங்கத்தை அவமானப்படுத்தின உனக்கு தங்க இடம் கூட கொடுத்துருக்க கூடாது. போனால் போதும் தான் இங்கே தங்க விட்டுருக்கேன். இனி ராஜாங்கத்தை பற்றியோ ராஜாங்கம் வீட்டில் உள்ளவங்களை பற்றியோ ஏதாவது தப்பாக பேசினேன் அவ்வளவுதான், தங்க இடம் இல்லை, வீட்டை விட்டு வெளியில் போகணும், ராஜாங்கம் மாதிரி நானும் ஒரு முடிவெடுத்துருவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல என்ன செய்யனே தெரியாமல் சாவித்திரி ரொம்பவே கோவமாக இருக்காங்க. தாமரையோட கல்யாணத்துக்கு செஞ்சதை விட இங்கே தமிழ் செல்வியோட இந்த வளகாப்புக்கு ரொம்பவே சந்தோஷமாக எல்லா ஏற்பாடையும் பார்த்து பார்த்து செய்கிறாரு ராஜாங்கம். இங்கே தமிழ் செல்விக்கு சேலை வாங்குறது, நகை வாங்குறதுன்னு எல்லாத்தையும் வீட்டுக்கே வர வச்சு தமிழ் செல்வியவும் கூப்பிட்டு உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கம்மா மருமகளே அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்த இங்கே தமிழ் செல்வியும், நான் மாசமாகவே இல்லை, இப்படி எனக்காக என்னை நம்பி இதெல்லாம் செய்கிறாங்க, நான் உண்மையாக இருக்கிறேன்னு நினச்சிட்ருக்காங்க, ஆனால் நானும் மாசமாக இருக்கேன்னு நான் பொய் தானே சொல்லிகிட்ருக்கேன், இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லையே அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே, மாமா நீங்கள் என்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், எனக்காக எதுக்கு இதெல்லாம் செய்யணும், இவ்வளோ ஆடம்பரமாக வளகாப்பை எதுக்காக வைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே மோகனாவும், என்ன தமிழ் செல்வி இப்படி சொல்லிட்டு இருக்க, ஓ மாமனார் ராஜாங்கம் மனசு மாறி உனக்காக இதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறாரு, உன்னை மகளாக ஏற்றுக்கிட்டு செய்யணும்னு நினைக்கும் போது நீ ஏன் வேண்டான்னு சொல்கிற? இதெல்லாம் தப்பு கிடையாது தமிழ் செல்வி, உன் வாழ்க்கையில் சீக்கிரமாகவே நல்லது நடக்க தான் போகுது, அதனால் இதெல்லாம் நீ ஏற்றுக்கணும். இத்தனை நாள் சாவித்திரி பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த தப்பான முடிவெடுத்ததெல்லாம் பெரிய தப்புன்னு இங்கே உன் மாமனார் புரிஞ்சுக்கிட்டாரு, உனக்காக இதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறாரு. இந்த வீட்டோட வாரிசை நீ சுமக்கிறன்னு கூட யோசிக்காம கார் செட்டில் தங்க வச்சு உன்னை கவனிக்காமல் இருந்ததெல்லாம் தப்பு தானம்மா, அதனால இதெல்லாம் நீ ஏற்றுக்கணும், உனக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே நீ எடுத்துக்க தமிழ் செல்வி அப்படின்னு மோகனா சொல்ல, இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே சந்தோஷமாக பார்க்கும்போது தமிழ் செல்வியும் தனக்கு தேவையான அந்த சேலையெல்லாம் எடுத்துக்கிறாங்க, நகையெல்லாம் பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே சேதுவும், இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்கும் தமிழ் செல்வி, நீ எடுத்துக்க அப்படின்னு எல்லா ஏற்பாடும் ரொம்ப நல்லபடியாக நடக்குது. இதை பார்த்துட்டு இருந்த கருப்பு சேதுக்கிட்ட சொல்கிறாரு, என்ன மாப்பிள்ளை நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்குது போல, தங்கச்சிக்கு உன் அப்பாவே மனசு மாதிரி இதெல்லாம் வாங்கி தருவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை, நல்ல வேலை உன் கல்யாணமும் நின்று இப்போ தமிழ் செல்வி கூட நீ ஒன்று சேர்ந்து வாழ்கிறத பார்க்க சந்தோஷமாக இருக்குது. இனி யார் சொன்னாலும் தமிழ் செல்வியை விட்டு கொடுப்பா விட்டு கொடுக்காம நீ தான் மாப்பிள்ளை நல்லபடியாக பார்த்துக்கணும். அந்த சாவித்திரி தாமரையை நீ சும்மா விடக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் பெருசாக திட்டம் போட்டு இந்த வளகாப்பை கூட நிறுத்தணும்னு ஏதாவது செய்வாங்க. உன் அத்தை செஞ்சதுக்கு நீ சும்மா விடவே கூடாது. எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கு மாப்பிள்ள, இவ்வளோ செஞ்ச உன் அத்தை சாவித்திரி கண்டிப்பாக நமக்கு அந்த கேக் மூலமாக கிடைக்க இருந்த ஆதாரத்தையும் அவங்க தான் ஏதாவது செஞ்சுருப்பாங்களோன்னு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது.
என்ன ஏதுன்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அந்த வீட்டுக்கு வந்த ஆளை நம்பி நானும் அன்னைக்கு பெருசாக எதுவும் யோசிக்கல. ஆனால் இப்போ தான் எனக்கு சாவித்திரி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் வருதுன்னு சொல்ல, மாமா அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் மாமா. இப்போ தமிழ் செல்விக்கு வளகாப்பை நல்லபடியாக நடத்துவோம். அதுக்கப்புறமா என் அத்தைக்கு எப்படி பதில் கொடுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் அந்த தாமரையை நான் சும்மா விடவே மாட்டேன். ஏன்னா அந்த தாமரையால் என் அப்பா எவ்வளவோ அவமானப்பட்டு நின்னார். அதெல்லாம் கொஞ்சம் கூட பெருசாக நினைக்காம மறுபடியும் என் மேலே தப்பு இருக்குன்னு பொய் சொல்லி இந்த கல்யாண ஏற்பாடு செய்கிறதுக்கு காரணமாக இருந்தது அந்த தாமரை தானே. அவளை நான் வெளுத்து வாங்கி என்ன செய்ய போகிறேன்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்களேன். அதுக்கு முன்னாடி தமிழ் செல்விக்கும் என் வாரிசுக்கும் ஏதாவது செய்ய வேண்டாமா மாமா? அதனால இந்த வளகாப்பை மட்டும் நல்லபடியாக நடத்திடணும் மாமா அப்படின்னு சேது ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு கற்புக்கிட்ட. தமிழ் செல்வி எதிர்பார்த்ததை விட எல்லாரையுமே கூப்பிட்டு ரொம்ப ஆடம்பரமாக வளகாப்பை நடத்துகிறாரு ராஜாங்கம். ராஜாங்கம் வந்த எல்லார்கிட்டையும் தமிழ் செல்வியை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு. தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமக இல்லை, அவள் என்னோட மக. அவளுக்கு ஒவ்வொன்றையும் இனி நான் பார்த்து பார்த்து செய்வேன். தேவையில்லாமல் என்னால் தமிழ் செல்விக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கு. இனி இந்த வீட்டோட எல்லா உரிமையும் தமிழ் செல்விக்கு தான் இருக்குது அப்படின்னு பெருமையாக பேசுகிறது மட்டும் இல்லாமல் வந்த எல்லாரும் தமிழ் செல்விக்கு ரொம்பவே சந்தோஷமாக இந்த வளகாப்பை நடத்தி வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த அப்பத்தா சந்தோஷப்படுறாங்க. சேதுவும் தமிழ் செல்வியும் அப்பத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க மோகனா ஓரமாக கண் கலங்கி நிற்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வாரிசு வரப்போகுதுன்னு எல்லாரும் நினச்சி இப்படி வளகாப்பெல்லாம் செஞ்சிட்ருக்க, இங்கே அது எதுவுமே இல்லை, தமிழ்செல்வி மாசமாகவே இல்லைன்னு தெரிஞ்சால் மறுபடியும் என் வீட்டுக்காரர் தமிழ்செல்வியை பொய் சொல்லிட்டான்னு சொல்லி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாரே. அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது. இப்போ ஒன்று சேர்ந்த சேதுவும் தமிழ்செல்வி என்றைக்கும் பிரியாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. வளகாப்புக்கு வந்த எல்லார் முன்னாடியும் ராஜாங்கம் ரொம்ப சந்தோஷமாக தமிழ்செல்வி சேதுவை வர வச்சு அங்கே இரநூறு பவுன் நகையை தமிழ்செல்விக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் மருமக தமிழ்செல்வி படிக்கவே கூடாதுன்னு நானும் நினச்சேன். ஆனால் அதெல்லாம் பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். படித்து இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இங்கே தமிழ்செல்வி இருப்பான்னு தமிழ்செல்வி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. தமிழ்செல்விக்கு என்ன பிடிக்குமோ அதை நான் செஞ்சு வைக்கணும்ல. அதனால் தமிழ்செல்வி நீ டாக்டருக்கு படிக்கணும்னு நினச்சல்ல, அதே மாதிரி நீ படிக்கணும், பெரிய ஆளாகணும். அதுக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு என்னென்னலாம் ஏற்பாடு செய்யணுமோ உனக்காக நீ படிக்கிறதுக்காக நான் செய்கிறேம்மா தமிழ்செல்வி அப்படின்னு ஒத்துக்கிறாரு. இதை பார்த்துட்டு உடனே தமிழ்செல்வியும் இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே, அதுவும் இங்கே ராஜாங்க மாமா மனசு மாறி என்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டு இப்படி வளகாப்பெல்லாம் வச்சு எல்லார் முன்னாடியும் என்னை படிக்க வைக்கிறேன்னு வேற சொல்கிறாரே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக நன்றி சொல்லிட்டு இருக்காங்க தமிழ்செல்வி. வந்த எல்லாரும் ராஜாங்கத்தை புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. தன்னுடைய மருமக மேலே ராஜாங்கம் எவ்வளோ பாசமும் அன்பும் வச்சுருக்காரு, அதனால தானே இப்படி ஏற்பாடெல்லாம் செய்கிறாரு, படிக்க வைக்கிறாரு, நகையெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு, இந்த வீட்டுக்கு தமிழ்செல்வி மருமகளாக வர ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அங்கே நல்லபடியாக வளகாப்பும் முடியுது. வளகாப்பு முடிஞ்ச உடனே தமிழ்செல்வி சேதுக்கிட்ட, என்னங்க இது, மாமா என்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு கேட்க, எல்லாம் நல்லதாக நடக்கும். உன்னை படிக்கவே கூடாது அப்படின்னு சொன்ன என் அப்பா தான் மனசு மாறி இதெல்லாம் செய்கிறேன்னு சொல்லியிருக்காரே. உனக்கு துணையாக நான் இருப்பேன் தமிழ் செல்வி. அப்பா சொன்ன மாதிரி நானும் உனக்கு கண்டிப்பாக உதவி செய்வேன் நீ படிக்கிறதுக்கு. நீ நினச்ச மாதிரியே பெரிய ஆளாக தான் போகிற அப்படின்னு சொல்ல தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அங்கே வந்த வசந்தியும் செல்லப்பாண்டியும் சொல்கிறாங்க, பாத்தியாமா தமிழ் செல்வி, இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் எம்பிட்டு நல்லவங்களா இருக்காங்கன்னு. சாவித்திரி தாமரையால் தான் உனக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கு. இப்போ அவங்களும் இந்த வீட்டில் இல்லை, வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. இப்படி வளகாப்பெல்லாம் உனக்கு செஞ்சு வச்சு உன்னை தான் மகளாவே ஏற்றுக்கிட்ட ராஜாங்கம் ஐயா என்னெல்லாம் செய்கிறாரு பாத்தியா? நகையெல்லாம் கொடுத்து எல்லார் முன்னாடி உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசி உன்னை பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்கிறேன்னு வேற சொல்லியிருக்காரு. இப்படிலாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இப்படி நீ சேது தம்பி கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆனாலும் இப்போ வளகாப்பெல்லாம் வச்சுருக்காங்க, எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நீ மாசமாக இருக்கன்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. நீ மாசமாக இல்லைன்னு தெரிஞ்சா மறுபடியும் ராஜாங்க ஐயாவும் சேது தம்பியும் என்ன முடிவெடுப்பாங்களோ தெரியலன்ற பயம் மட்டும்தாம்மா இருக்குது. என்ன இருந்தாலும் நீ செஞ்ச பூஜையால் இனி சீக்கிரமாகவே நீ மாசமாவன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. உனக்கு இனி எல்லாமே இந்த வீட்டில் நல்லதாதாம்மா நடக்க போகுது. நான் நினச்ச மாதிரி இந்த வீட்டோட சின்ன மருமகளாக நீ எல்லா உரிமையோடையும் ரொம்ப சந்தோஷமாக சேது தம்பி கூட வாழறத நாங்கள் எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படணும். நீ நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு அங்கேருந்து செல்லப்பாண்டியும் வசந்தியும் கிளம்புறாங்க. இங்கே தமிழ் செல்வி நினைக்கிறாங்க, இந்த வீட்டில் உள்ள ராஜாங்க மாமா, மோகனாத்தை, இங்கே அப்பத்தானு எல்லாரும் என் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுருக்காங்க, பாசமாக பார்த்துக்கிறாங்க, எல்லாரும் முன்னாடியும் என்னை புகழ்ந்து பாராட்டி பேசினாங்க. நானும் படி இதுக்கு மேலே படிக்கவே முடியாதோன்னு நினச்சேன். ஆனால் ராஜாங்க மாமா மனசு மாதிரி படிக்க வைப்பேன்னு சொன்னதுனால எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எனக்காக வளகாப்பெல்லாம் ஏற்பாடு பண்ணி படிக்க வைக்கிறேன்னு சொன்ன ராஜாங்க மாமாவுக்காக நல்லபடியாக படித்து முன்னேறணும், அம்மா அப்பா ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு ராஜாங்கத்தால் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரி நினைக்கிறாங்க, நாம் ஒன்று நினச்சா வேற ஒன்று நடக்குது. நம்ம நினைக்காத அளவு இந்த வளகாப்பை ரொம்ப ஆடம்பரமாக ராஜாங்க மாமா செஞ்சது மட்டும் இல்லாமல் எல்லார் முன்னாடியும் தாமரையை படிக்க வைக்கிறேன், அந்த பொறுப்பை நானே ஏற்றுக்கிறேன், எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லி இந்த தமிழ் செல்வியை விட்டு கொடுக்காம இப்படி புகழ்ந்து பேசிட்டு போறாரே, இதெல்லாம் நடக்கவே கூடாது. தமிழ் செல்வி இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழவே கூடாது, ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு தமிழ் செல்வி சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாமல் கோவத்தில் இருக்கிறாங்க ஈஸ்வரி.